நண்பர்களே, திரையில் பாருங்கள். இதுதான் உண்மையான சுதந்திர தினத்தின் பரிசு. அதையும் இந்தியா அமெரிக்காவின் முன் வைத்துவிட்டது. நம்ப முடியவில்லையா? சரி, இந்த முழு செய்தியையும் நான் உங்களுக்கு விரிவாக உடைத்துக் காட்டப் போகிறேன். உண்மையில் ஆகஸ்ட் பதினான்கு தேதி இரவு நேரத்தில் வங்காள விரிகுடா பகுதியை மையமாகக் கொண்டு இந்திய அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து ஒரு NOTAM எச்சரிக்கை வெளியிடப்பட்டது. அந்த எச்சரிக்கையில் சோதனை பகுதியின் நீளம் சுமார் இரண்டரை ஆயிரம் கிலோமீட்டர் இருக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் அதற்குப் பிறகு வெறும் சில மணி நேரங்களிலேயே இந்திய அரசாங்கம் மறுபடியும் ஒரு இரண்டாவது NOTAM எச்சரிக்கை வெளியிட்டது. அது நீட்டிக்கப்பட்ட எச்சரிக்கை. அதாவது முன்பு குறிப்பிடப்பட்ட இரண்டரை ஆயிரம் கிலோமீட்டர் என்ற நீளம் நான்கு ஆயிரத்து எட்டுநூறு கிலோமீட்டர் வரை உயர்த்தப்பட்டது. இந்த செய்தியை பார்த்து சீனாவோ பாகிஸ்தானோ அதிகம் பதற்றத்தில் இல்லை. ஆனால் பதற்றத்தில் இருப்பது அமெரிக்கா. நான் ஏன் இதை சொல்கிறேன்? ஏனெனில் இந்தியா இப்படி ஒரு NOTAM எச்சரிக்கை விடுகிறது என்றால் அது மிகத் தெளிவாக ஏவுகணை சோதனை ஒன்று நடைபெற இருக்கிறது என்பதை குறிக்கும். மேலும் வரலாறு சாட்சி நிமித்தமாகச் சொல்ல வேண்டுமென்றால், இந்தியா எந்த ஏவுகணையை சோதித்தாலும் அந்த ஏவுகணையின் உண்மையான தூரத்தின் ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் அளவுக்கே பொதுவாக NOTAM பரப்பளவு காட்டப்படும். எளிய மொழியில் புரிந்து கொள்ள, அக்னி ஐந்து ஏவுகணையின் ரேஞ்ச் ஐந்து ஆயிரம் கிலோமீட்டர் என்றால் அதன் சோதனைக்காக வெளியிடப்படும் NOTAM பொதுவாக இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் முதல் மூவாயிரம் கிலோமீட்டர் வரையிலேயே இருக்கும். இதுபோல NOTAM அளவை பார்த்தாலேயே அந்த ஏவுகணை எந்த மட்டத்தில் செயல்பட வல்லது என்று ஒரு பரிந்துரை கிடைப்பது வழக்கம். இப்போது சிந்தித்துப் பாருங்கள் நண்பர்களே, இந்த முறை இந்தியா ஐந்து ஆயிரம் கிலோமீட்டர் அளவுள்ள எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. அதாவது உண்மையான ஏவுகணையின் ரேஞ்ச் எட்டு ஆயிரம் கிலோமீட்டர் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரை அல்லது கூட அதைவிட அதிகமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இதுவே அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் கவலைக்குரிய விஷயம். உண்மையில் சீனாவையும் பாகிஸ்தானையும் முழுவதும் கவர் செய்ய ஐந்து ஆயிரம் முதல் ஆறு ஆயிரம் கிலோமீட்டர் வரம்புடைய ஏவுகணை போதுமானது. உலகமே அறிவது, இந்தியாவிடம் அக்னி ஐந்து எனும் ஏவுகணை உள்ளது. அது முழு சீனாவையும் முழு பாகிஸ்தானையும் கவர் செய்கிறது. எந்த நேரத்திலும் எங்கு வேண்டுமானாலும் சீனாவின் எந்த பகுதியிலும் தாக்கக்கூடிய திறன் அதற்கு உள்ளது.
முழு சீனாவும் அக்னி ஐந்து இன் கவரேஜ் வட்டத்தில் உள்ளது. அதாவது அக்னி ஐந்து மூலம் இந்தியா சீனாவின் எந்த பகுதிக்கும் இலக்கிட முடியும். ஆனால் இந்த முறை இந்தியா வெளியிட்டுள்ள புதிய NOTAM எச்சரிக்கையை பார்க்கும்போது சோதிக்கப்பட இருக்கிற ஏவுகணை அக்னி ஐந்தையை விட இரண்டு மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கலாம் என்பதே வெளிப்படையாக தெரிகிறது. அப்போது இது பாகிஸ்தான் அல்லது சீனா மட்டுமல்ல, முழு ஐரோப்பாவையும் அமெரிக்காவின் பாதி கண்டத்தையும் கவர் செய்யக்கூடிய திறனை கொண்டிருக்கிறது என்று புரிகிறது. இங்கிருந்தே இந்தியாவின் நேரடி செய்தி படுகிறது. இந்தியா இப்போது பிராந்திய சக்தி மட்டுமல்ல, உலகளாவிய சக்தி. அதன் பார்வை நேராக உலக அதிசக்திகளில் ஒன்றாக ஆவது, ஏவுகணை அதிசக்தி என்ற வகையில். உங்கள் தகவலுக்காகச் சொல்வதானால் ஆகஸ்ட் இருபது முதல் ஆகஸ்ட் இருபத்தொன்று வரை, அதாவது வரும் மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள் எந்த நேரத்திலும் இந்த ஏவுகணை சோதனை நடைபெறலாம். அந்த நெருங்கிய நேரங்களில் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பதற்றத்தில் இருப்பது இயல்பே. பல பாதுகாப்பு நிபுணர்கள் கருதுவதாவது, இந்தியாவிடமிருந்து ஐந்து ஆயிரம் கிலோமீட்டர் அளவுள்ள NOTAM வந்துள்ளது என்பதால் சோதிக்கப்படும் ஏவுகணையின் உண்மையான ரேஞ்ச் பத்தாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கும் வாய்ப்பு அதிகம். மேலும் பல நிபுணர்களும் பல சமூக ஊடகப் பயனாளர்களும் கூறுவதாவது, இம்முறை இரண்டு ஏவுகணைகளின் சோதனை நடக்கக்கூடும் என்பது. முதலாவது சூரிய ஏவுகணை. இதை சமீபத்தில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் ஒரு கண்காட்சியில் காட்சிப்படுத்தியதாகச் செய்திகள் வந்தன. இது இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணையாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதன் ரேஞ்ச் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கும் மேல் இருக்கும் என்று கருதப்படுகிறது. முனைய கட்டத்தில் இதன் வேகம் பதினாறு மேக் வரை எட்டக்கூடும். அதாவது ஹைப்பர்சோனிக் வேகத்தை விட பல மடங்கு அதிகம். சூரிய ஏவுகணையின் மிகப்பெரிய பலம் அதன் மூலோபாய அணுகல். இது ரேஞ்சில் மட்டுமல்ல, அது சுமப்பதற்கான போர்த் தலைமுறை வகைகளிலும் தனித்தன்மை உடையது. இம்மிசைல் பாரம்பரிய போர்த் தலையையும் தாங்க முடியும். அதேபோல் தெர்மோ அணு போர்த்தலையையும் எடுத்துச் செல்லும் திறன் உண்டு என்றும் கருதப்படுகிறது. இதில் பல நிலை இயக்கி மல்டி ஸ்டேஜ் தொழில்நுட்பம் இருக்கும். அது இதை விண்வெளியின் உயரங்களுக்கு கொண்டு செல்லும். அங்கிருந்து அது மின்னல் வேகத்தில் இலக்கை தாக்கும். இதற்கு கூடுதல் ஆதரவாக மேம்பட்ட வழிகாட்டி அமைப்பு மற்றும் எதிர்கருவி எதிர்ப்பு திறன் இருக்கும். அதனால் எதிரியின் எந்த ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்பையும் எளிதாக தவிர்த்துச் செல்ல முடியும். சூரியயின் மற்றொரு முக்கிய அம்சம், இது நிலத்தளத்திலும் கடல் தளத்திலும் இருந்து ஏவப்படக்கூடியது. அதாவது நீர்மூழ்கிக் கப்பலிலிருந்தும் ஏவ முடியும், தரை கட்டமைப்பிலிருந்தும் ஏவ முடியும்.
இந்த நெகிழ்வுத்தன்மை காரணமாக இந்தியாவின் இரண்டாம் தாக்குதல் திறன் பல மடங்காக அதிகரிக்கும். இதன் வடிவமைப்பில் ஸ்டெல்த் தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் இது எதிரி ரேடார்களிலிருந்து எளிதாக மறைந்து செல்லும். இத்தகைய எல்லா அம்சங்களின் காரணமாக சூரிய ஏவுகணை இந்தியாவின் இறுதி மூலோபாய ஆயுதம் என்று கூறப்படுகிறது. இதனுடன் எம்ஐஆர்வி திறனும் இருக்கும். அது என்னவென்றால், ஒரு ஏவுகணையை ஒருமுறை ஏவினாலும் அது விண்வெளியிலிருந்து இலக்கை நோக்கி வரும்போது பல தனித்தனி போர்த் தலைகள் பிரிந்து வந்து பல இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கும். சிலவற்றில் ஆறு இருக்கலாம், சிலவற்றில் எட்டு இருக்கலாம், சிலவற்றில் பன்னிரண்டு அல்லது அதற்கு மேல் இருக்கலாம். இது வடிவமைப்பு திறன் ஏற்ற இறக்கம் பொறுத்தது. இவ்வாறே ஒரே ஏவுகணையால் பல நகரங்களை ஒரே நேரத்தில் இலக்கிட முடியும். இரண்டாவது அக்னி ஆறு. இதற்காக நாமெல்லாம் பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம். இதை பற்றி பல வீடியோக்களும் முன்பே வெளியிடப்பட்டுள்ளன. இப்போது பார்ப்பதற்கு இந்தியா இந்த ஏவுகணையை சோதிக்க தயாராக இருக்கிறது என்று தோன்றுகிறது. அக்னி ஆறு பற்றி பேசினால், இது அக்னி ஐந்து இன் அடுத்த பதிப்பு. இது சோதிக்கப்பட்டால் இதன் ரேஞ்ச் எட்டு ஆயிரம் கிலோமீட்டர் முதல் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வரையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முனைய கட்டத்தில் இதன் வேகம் பத்து மேக்குக்கும் அதிகமாக இருக்கலாம். நண்பர்களே, அக்னி ஆறு இந்தியாவின் அடுத்த கேம் சேஞ்சர் என கருதப்படுகிறது. இதன் மிகப்பெரிய அம்சம் எம்ஐஆர்வி தொழில்நுட்பம். அதாவது ஒரே ஏவுகணை பல போர்த் தலைகளை சுமந்து வேறு வேறு நகரங்களை ஒரே நேரத்தில் தாக்க முடியும். இதனுடன் நீர்மூழ்கிக் கப்பலிலிருந்து ஏவுவதற்கான திறனும் இருக்கும். இதனால் இந்தியாவின் கடல் வழி இரண்டாம் தாக்குதல் திறன் மேலும் வலுவடையும். இம்மிசைலில் மேம்பட்ட வழிகாட்டி அமைப்பு மற்றும் ரிங் லேசர் ஜைரோஸ்கோப் போன்ற துல்லிய தொழில்நுட்பங்கள் பொருத்தப்படும். இது அதை மிகவும் துல்லியமானதாக மாற்றும். எதிரியின் எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்றுவதற்காக டிகாய் கருவிகள் பயன்படுத்தப்படும். அதாவது போலி இலக்குகளை வெளியேற்றி எதிரி ரேடார் அந்த போலி இலக்குகளை தான் உண்மையானதாக கருதுமாறு தவறாக வழிநடத்தும் உத்தி. இதனுடன் இது ஒரு மொபைல் லான்ச்சிங் அமைப்பாகவும் இருக்கும். அப்படியாக மலை, காடு, கடல், மேடை எது இருந்தாலும் எங்கே வேண்டுமானாலும் எளிதாக கொண்டு சென்று ஏவ முடியும். மிக முக்கியமாக அக்னியாருக்கு நீண்டகால சேமிப்பு திறன் இருக்கும். அதனால் அடிக்கடி பராமரிப்பில்லாமலேயே இது தயார் நிலையில் வைத்திருக்க முடியும்.
இத்தகைய அம்சங்களின் காரணமாக அக்னி ஆறு இந்தியாவின் அணு மூவலை, அதாவது நியூக்ளியர் ட்ரையாட், முழுமையாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும். மேலும் இந்தியாவின் கைப்பிடி ஆசியாவை தாண்டி முழு உலகத்திலும் இருக்கிறது என்ற செய்தியை உலகிற்கு சொல்வதற்கு உதவும். இப்போது பலரின் மனதில் எழும் கேள்வி, இவை அனைத்தும் சமீபத்திய அமெரிக்கா தொடர்பான பதற்றம் காரணமாகவா என்று. அதற்கு பதில் முற்றிலும் இல்லை. இது திடீரென எடுத்த முடிவு அல்ல. இது இந்தியாவின் பல தசாப்தங்களாக தொடர்ந்த பயிற்சி, திட்டமிடல் மற்றும் ஆராய்ச்சி. அக்னி ஆறு குறித்த பணிகள் இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு கால கட்டத்திலிருந்து ரகசியமாக நடைபெற்று வந்தன என்று கருதப்படுகிறது. பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் தொடர்ந்து இதை மேம்படுத்திக் கொண்டே வந்தது, எதிர்கால தேவைகளை முன்னிட்டு. இது அவசியமும் தான். ஏனெனில் வடகொரியா போன்ற ஒரு சிறிய நாடு கூட கண்டாந்தர ஏவுகணை திறனை கொண்டிருக்கிறதே. அப்படியானால் இந்தியா ஏன் அத்தகைய திறனை வலுப்படுத்திக் கொள்ளக்கூடாது? அதனால்தான் இப்போது ஆகஸ்ட் இருபது மற்றும் ஆகஸ்ட் இருபத்தொன்று தேதிகளில் இந்தியா முழு உலகுக்கும் ஒரு வலுவான செய்தியைச் சொல்லப்போகிறது. இந்தியா ஆசியா மட்டுமல்ல, முழு உலகையும் எட்டும் திறன் கொண்ட நாடு. நீங்களும் ஆகஸ்ட் இருபது மற்றும் ஆகஸ்ட் இருபத்தொன்று வரை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது எந்த ஏவுகணை சோதனையென தெளிவாகிவிடும். சூரிய தானா, அக்னி ஆறு தானா, இல்லை வேறு ஏதாவது அதிரடி ஏவுகணையா என்பதும் தெரிந்துவிடும். மேலும் இந்த புதிய ஏவுகணை குறித்த சில முக்கிய தொழில்நுட்ப அம்சங்களை இன்னும் கொஞ்சம் விரிவாகச் சொல்லிக் கொள்ளலாம். ஏனெனில் பல பார்வையாளர்கள் தொழில்நுட்ப விவரங்களையும் கேட்டறிய விரும்புகிறார்கள். சூரிய குறித்து முன்பே சொன்னது போல, இதன் பல நிலை இயக்கி அமைப்பு நிலை ஒன்று, நிலை இரண்டு, நிலை மூன்று போன்ற தொடர்ச்சியான இயக்கத் தளங்களை கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நிலையிலும் எரிபொருள் திறன் மற்றும் தள்ளும் விசை வெவ்வேறாக பரிமாணிக்கப்பட்டிருக்கும். வழிகாட்டி கணினி, அதாவது இனர்ஷியல் நெவிகேஷன், செயற்கைக்கோள் சிக்னல் உதவி, நட்சத்திர நட்சத்திர வழிகாட்டி போன்றவற்றின் கூட்டு அமைப்பு மூலம் பாதை திருத்தங்கள் பல கட்டங்களிலும் நிகழ்த்தப்படலாம். எம்ஐஆர்வி திறனைப் பற்றி சிறிது விரிவாக, ஒரே ஏவுகணை விண்வெளி ஏறுதல் கட்டம் முடித்து வெளிப்பாதையில் சென்றபின் அதில் உள்ள பல போர்த் தலைகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு விடுகின்றன. ஒவ்வொருவரும் தனி இலக்குகளுக்குச் செல்ல சிறு தள்ளும் இயந்திரங்கள் மற்றும் மைக்ரோ வழிகாட்டி கருவிகள் உதவுகின்றன.
இதனால் ஒரே ஏவுதலால் பல நகரங்களுக்கு ஒரே நேரத்தில் தாக்கவல்ல திறன் கிடைக்கிறது. இதை எதிரியின் ஏவுகணை எதிர்ப்பு வயர்கள், அதாவது ஏபிஎம் எஸ், குழப்பிக்கொள்ள டீகாய் கருவிகளுடன் இணைக்கும்போது எதிரியின் ரேடார் துரத்தல் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும். போலி இலக்குகள் வானில் பிரகாச அடையாளங்களை உருவாக்கி வாஸ்தவ போர்த் தலைகளின் பாதையை மறைத்துவிடும். அக்னி ஆறு பற்றிய மொபைல் லான்ச் கான்செப்ட். இது சாலை இயக்கத் தளங்கள், இடம் மாறும் லாஞ்சர், வாகனங்கள், நிலத்தில் தங்கியிருக்கும் பாதுகாப்பு முகாம்கள், ரயில் தளங்கள் போன்ற மாறுபட்ட லாஜிஸ்டிக் அமைப்புகளுடன் ஒருங்கிணைக்கப்படலாம். இது விரைவு முன்னேற்றம், திடீர் இடமாற்றம், ரகசிய ஏவு போன்றவற்றுக்கு மிகவும் பயனுள்ளது. நீண்டகால சேமிப்பு திறன் என்பது குளிரூட்டும் கட்டமைப்பு, இரசாயன பாதுகாப்பு, சோதனை இடைவெளி நிர்வகிப்பு போன்ற மைனஸ் வேலைகளை குறைத்து உடனடி தயார் நிலை பெற்றிருக்க உதவுகிறது. இந்த எல்லா அம்சங்களும் சேர்ந்து இந்தியாவின் தடுத்தல் திறனை, அதாவது டிட்டரன்ஸ், பல அடுக்கு உயரத்திற்கு ஏற்றிக் கொண்டிருக்கிறது. வானில், நிலத்தில், கடலில் எல்லா தளங்களிலும் இயங்கும் திறன் இருப்பதால் நியூக்ளியர் ட்ரையாட் முற்றிலும் சமநிலை பெறுகிறது. இதுதான் உலகிற்கு இந்தியாவின் நிலையை ஒரு பிராந்திய பாதுகாப்பு காவலரிலிருந்து ஒரு உலகளாவிய பாதுகாப்பு காரணி வரை எடுத்துக் காட்டுகிறது. இப்போது மீண்டும் NOTAM பற்றிய மெய்யான விளக்கத்திற்கு வருவோம். பொதுவாக NOTAM இல் சோதனை பகுதி, அதாவது நோ டிராவல் கோரிடார், விமான போக்குவரத்து மற்றும் கடல்வழிப் பயணம் ஆகியவற்றிற்கு எச்சரிக்கை தரப்படுகிறது. அதுவே ஏன் இரண்டரை ஆயிரம் கிலோமீட்டர் இருந்து திடீரென நான்கு ஆயிரத்து எட்டுநூறு கிலோமீட்டராக உயர்ந்தது? காரணம் சோதனை வீதி மற்றும் வீழ்ச்சி மண்டலம் பெரிதாகிறது என்பதற்கான கூற்று. இதைப்போல் இந்தியா பலமுறை குறைந்த அளவிலேயே காட்டி உண்மையான ரேஞ்சை ரகசியமாக வைத்திருக்கிறது. இதுதான் ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் என கூறப்படும் அளவியல் மரபு. அப்படியிருக்க இந்த முறை ஐந்து ஆயிரம் கிலோமீட்டர் என NOTAM நீளம் வந்திருப்பதால் உண்மையான ரேஞ்ச் குறைந்தபட்சம் எட்டு ஆயிரம் கிலோமீட்டர் என்பதும் பெருபட்சம் பத்தாயிரம் கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேல் என்பதும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாதுகாப்பு வாசிப்பு. இதனால்தான் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா கவனமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் பார்த்து பலர் இது சமீபத்திய அரசியல் சூழல் காரணமா என்று கேட்கிறார்கள். ஆனால் பதில் இல்லை. இது பல ஆண்டுகள் ஆராய்ந்து உருவாக்கிய வாய்முறை, திட்டமிடல், தொழில்நுட்ப மேம்பாடு ஆகியவற்றின் பரிணாம விளைவு.
அக்னி ஆறு குறித்த ஆரம்ப வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி பணிகள் இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு காலகட்டங்களில் ரகசியமாக தொடங்கியது என்று பலர் கணிக்கிறார்கள். பின்னர் தொடர்ச்சியான மேம்பாடுகள், சோதனைகள், தொழில்நுட்ப துருப்பிடிப்பு ஆகியவைகளின் மூலம் இன்றைய நிலை பெற்றது. வட கொரியா போன்ற சிறிய நாடே கூட கண்டாந்தர திறனை காட்டுகிறது என்றால், இந்தியா ஒரு தொழில்நுட்ப அதிரடி நாடு, அதையே அல்லது அதைவிட மேம்பட்ட திறனை வளர்க்க வேண்டும் என்பதே இயற்கை செயல். எல்லாவற்றுக்கும் முடிவாக ஆகஸ்ட் இருபது மற்றும் ஆகஸ்ட் இருபத்தொன்று ஆகிய நாட்களில் இந்தியா உலகத்திற்கு ஒரு உறுதி செய்தி சொல்வதற்கு தயார். இந்தியா ஆசியாவுக்குள் அடங்கிப் போகும் நாடல்ல, உலகளாவிய பாதையை சாதுரியமாக பிடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நாட்களில் எந்த ஏவுகணை சோதனை நடந்தது, சூரிய தானா, அக்னி ஆறு தானா, அல்லது வேறு எந்த முன்னணி ஏவுகணை தானா என்பது தெளிவாக தெரிந்துவிடும். நண்பர்களே, இந்தச் செய்தி உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் செய்யவும், மேலும் பலருக்கும் பகிரவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். அடுத்த அப்டேட் வந்தவுடனேயே இதை விடவும் விரிவான ஒரு வீடியோ உங்களிடம் கொண்டு வருகிறோம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.